கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, சீக்கிரத்தில் சாத்தான் உங்கள் காலின் கீழ். விசுவாசிங்க, உங்கள் குரோதமாக எழும்பின எல்லா சாத்தானுடைய கிரியைகளையும் கர்த்தர் உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு நிறைய பேர் மனுஷங்களை நசுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பணம், அதிகாரம் அப்படிப்பட்டவங்க மனுஷங்களை காலுக்கு கீழே வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசியல் தலைவர்கள், இன்னும் பெரிய பெரிய மேட்டுமையான மனிதர்கள். ஆனால் நான் ஒரு காரியம் எப்பவுமே சொல்லுவேன், அவங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளையினுடைய காலின் கீழே, அவங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுடைய காலின் கீழே. ஒரு நாளும் அவங்க காலின் கீழ் நீங்கள் போகவே மாட்டீங்க, போக விடவும் மாட்டார். அதை அனுமதிக்கவும் கூடாது, அது சரியும் இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, ரோமர் 16வது அதிகாரம் 20ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே போட்டு நசுக்கி போடுவார். விசுவாசிங்க, சீக்கிரமாக பிரச்சனைகள் எல்லாம் மாறப்போகிறது. சீக்கிரத்தில் ஒரு நன்மை கிடைக்க போகிறது. சீக்கிரத்தில் நியாயம் கிடைக்க போகிறது. சீக்கிரத்தில் எல்லா பாடுகள் உபத்திரவங்களை கர்த்தர் மாற்றிப்பட போகிறார். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். 2 கொரிந்தியர் 4:17 ஆண்டவர் சொல்லுகிறார், சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். உங்களை கஷ்டப்படுத்துகிற உபத்திரவம், உங்களை வேதனைப்படுத்துகிற உபத்திரவம், பிசாசு நிமித்தமாய் கொண்டு வருகிற உபத்திரவம் அத்தனையும் அப்படியே விசுவாசிங்க, உங்க காலின் கீழே போட்டு கர்த்தர் நசுக்கி போட போகிறா சீக்கிரத்தில். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்ம நினைக்கிறோம்ல, பல ஆண்டுகள் ஏன் எனக்கு இந்த பிரச்சனைகள், பல ஆண்டுகள் ஏன் எனக்கு இந்த உபத்திரவங்கள், பல ஆண்டுகள் ஏன் நான் நெருக்கப்படுகிறேன் அப்படி நினைக்கிற என் அன்பு தெய்வச்சனமே, இன்னைக்கு ஒரு விசுவாசம், இன்னைக்கு ஒரு நம்பிக்கை, சீக்கிரத்தில் என் பிரச்சனை மாறப்போகிறது, சீக்கிரத்தில் என்னுடைய நிந்தை அவமானம் மாறப்போகிறது, சீக்கிரத்தில் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஒரு விதவை தாய் அவங்களுடைய பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு அவ்வளவு கஷ்டம். மூத்த மகன் நல்லா படிக்கிற மகன், ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தான். 12th முடித்தான். உடனே அரசு தேர்வுக்கு ஆயத்தமானான். முதல் அட்டமிடலேயே அவனுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சிச்சு. அந்த அம்மா சொன்னாங்க, ஆண்டவர் சொன்ன போல சீக்கிரத்தில் நீங்கி விடும் என்னுடைய எல்லா பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகள், எல்லா பாடுகள், எல்லா வேதனைகள் சீக்கிரத்தில் நீங்கி விட்டது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கும் கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். சீக்கிரத்தில் மாறப்போகிறது. வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது. லூக்கா 18வது அதிகாரம் 1-8 வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும் அப்படின்னு ஒரு உவமை சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, பல ஆண்டுகள் பல வருஷங்கள் பிரச்சனைகள், ஆனால் ஒரு அநீதியான நியாயாதிபதிட்டு அந்த பிரச்சனையை கொண்டுட்டு போகிறாங்க. அந்த தாயார், அந்த விதவை, அவன்கிட்ட நியாயம் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் சோர்ந்து மட்டும் போகாமல் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நியாயம் கிடைச்சிச்சு. இப்போ ஆண்டவர் தம் அந்த இடத்துல கொண்டு வர்றாரு. 7-8 வாசிங்க. தம்மை நோக்கும் இரவும் பகலும் கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பேனோ? சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சீக்கிரத்தில் பிசாசு உங்கள் காலின் கீழே, சீக்கிரத்தில் நீங்கி விடும் இந்த லேசான உபத்திரவம், சீக்கிரத்தில் நியாயம் கிடைக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, சீக்கிரமாக இவருடைய பிரச்சனைகள் பாடுகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.